Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ரொம்ப சுலபமாக Poricha kulambu செய்ய போகிறோம். இருக்கிற ஒரு சில காய்கறிகளை வச்சு சீக்கிரமாக எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. நூற்றி ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்புக்கு பதிலாக துவரம்பருப்பும் சேர்த்துக்கலாம். வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, அஞ்சாறு வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இதை செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது ஆறின பிறகு மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். வாணலியில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில், கட் பண்ணி வச்ச ஒரு உருளைக்கிழங்கு, அதே அளவுக்கு கட் பண்ணின புடலங்காய், ஒரு கேரட், பத்து பன்னெண்டு பீன்ஸ் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த காய்கறிகள் தான் சேர்த்தணுங்கிறது இல்லை. இதில் முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது ஓரளவுக்கு எண்ணெயிலேயே வதங்கிருச்சு. இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருந்த இதை ஊற்றிடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இதை கலந்து விட்டுட்டு புளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். அஞ்சாறு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இதில் மசிச்சு வச்சுருந்த பருப்பை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்ச பவுடரில் ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துறேன். நீங்கள் தேவைப்படுற அளவுக்கு சேர்த்துக்கலாம். மீதம் இருந்தால் அடுத்த தடவை குழம்பு செய்யும்போது சேர்த்துக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். இந்த குழம்புக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை. இதில் நான் வெங்காயம் தக்காளி எதுவும் சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டால் சின்ன வெங்காயம் கொஞ்சம் தக்காளி ஒன்று சேர்த்து வதக்கிடலாம். மூணு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய். இதை லேசாக செவந்து வர்ற அளவுக்கு வறுத்து குழம்புல சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு போதும். இதை குழம்புல சேர்த்து கலந்து விட்டுறலாம். சாதத்துக்கு பொருத்தமாக அருமையான சுவையில் வித்தியாசமான முறையில் Poricha kulambu ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.